السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
அலைக்கும் சலாம்.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய உம்மத்தாகிய நம்மீதும் உண்டாகட்டுமாக. இவ்வுலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மிகவும் லேசானதாகவும் நன்மையானதாகவும் ஆக்கி வைப்பானாக. கடுமையான வெயிலிலிருந்தும் அதனால் ஏற்படக்கூடிய நோய்வினைகளிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரியவர்களே, மார்க்க கல்வியினுடைய அந்த அவசியம் என்பது இப்போதுள்ள காலகட்டத்தில் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏனென்று கூறினால், நம்முடைய பிள்ளைகளுடைய அந்த நிலைமை மிகவும் கவலைக்குரிய ஒரு நிலைக்கு அது ஆளாகிவிட்டது. ஒவ்வொரு மனிதனும் என்னுடைய பிள்ளைகள் கடுமையாக சேட்டை செய்கிறான், தகாத பழக்க வழக்கங்களில் அவன் ஈடுபடுகிறான் என்று பெற்றோர்கள் வந்து கூறும் பொழுது அவர்களுடைய நிலைமையை பற்றி நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த மார்க்க கல்வியினுடைய அந்த தேவை அதிகரித்து விட்டது என்று நாம் பார்க்க முடியும். நாம் இந்த உலகத்தில் எது சிறந்த கல்வி என்று ஆய்வு செய்து பார்த்தால் எதுமா சிறந்த கல்வி? எது சிறந்த கல்வி? எந்த கல்வியினுடைய அந்த ஆய்வு, அந்த முடிவு அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு போய் சேர்க்குமோ அதுதான் சிறந்த கல்வியாக இருக்க முடியும். அந்த சிறந்த கல்வி என்பது அந்த மார்க்க கல்வியாக இருக்கிறது. பிற மனிதர்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்வது, பெற்றோர்களிடத்தில் எந்த முறையில் நடந்து கொள்வது, பெரியவர்களிடத்தில் எந்த முறையில் நடந்து கொள்வது என்பது குறித்தான ஒரு அறிவு சார்ந்த சிந்தனையை ஏற்படுத்தக்கூடியது அந்த மார்க்க கல்வியாக இருக்கிறது. நாம் உலகத்தில் எந்த கல்வியை வேண்டுமானாலும் படிக்கலாம், அதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது.
மெடிக்கல் சம்பந்தமாகவும் நாம் படிக்கலாம், சயின்ஸ் சம்பந்தமாகவும் நாம் படிக்கலாம், இன்னும் கட்டுமானம் சம்பந்தமாகவும் நாம் படிக்கலாம். எந்த கல்வியையும் நாம் படிக்கலாம். ஆனால் அந்த கல்வியின் மூலமாக நமக்கு ஒழுக்கம் ஏற்பட வேண்டும். எந்த கல்வியும் நம்முடைய மார்க்கம் நமக்கு தடுக்கவில்லை. எதை வேண்டுமானாலும் நம்முடைய வாழ்க்கை பொருளாதாரத்திற்காகவும் தன்னுடைய பொருளாதாரத்தை தன்னிறைவு அடைய செய்வதற்காகவும் நாம் படிக்கலாம். ஆனால் அதில் நாம் ஹராம் ஹலாலை தேடி வாழ வேண்டும். அப்படி நன்மை எது தீமை எது என்று நமக்கு தெரிய வேண்டும் என்றால் எந்த கல்வி நமக்கு மிகவும் அவசியமானது சொல்லுங்க? எந்த கல்வி நமக்கு மிகவும் அவசியமானது? நம்முடைய வாழ்க்கையில் பேணுதல் வர வேண்டும் என்றால் எந்த கல்வி நமக்கு அவசியமானதாக இருக்கும்? மார்க்க கல்வி. அல்லாஹ்வுடைய சிந்தனையையும் இறை வேதத்தினுடைய வழிகாட்டுதலையும் இறை தூதர்களுடைய வழிகாட்டுதலையும் நமக்கு எது காட்டி தந்ததோ அந்த கல்வியே நம்மளுடைய அவசிய தேவையாக என்னுடைய காலத்தில் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார். உங்களில் ஒவ்வொரு நபரும் பொறுப்புதாரி என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பு குறித்து நீங்கள் மறுமையில் விசாரணை செய்யப்படுவீர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக நமக்கு கூறியிருக்கிறார். நமக்கு கீழால் உள்ள நம்ம பொறுப்புக்கு கட்டுப்பட்ட மனிதர்களுடைய நன்மை தீமைகள் அனைத்தும் நம்முடைய பொறுப்பை சார்ந்ததுதான். அவர்கள் ஏதேனும் தீமைகள் செய்துவிட்டால் அதனுடைய பொறுப்பை குறித்து நாம் மறுமையில் விசாரிக்கப்படுவோம். நம்முடைய மாணவர்களுடைய அந்த எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதில் அந்த மஹல்லாவினுடைய இமாம் மற்றும் தலைவர்கள் மற்றும் பெற்றோர்களுடைய அந்த சமூகத்தாருடைய பொறுப்பாகவே அது இருக்கிறது. அந்த சமூகத்தில் பெரியவர்கள், தலைவர்கள் இது குறித்து மறுமையில் கேள்வி கேட்கப்படுவார்கள். அவருக்கு உண்டான பொறுப்பு, தமக்கு கீழுள்ளவர்கள் நன்மையின் பக்கம் செல்கிறார்களா அல்லது தீமையின் பக்கம் செல்கிறார்களா என்பதை கவனித்து மறுமையில் அல்லாஹ் தஆலா அது சார்ந்த பொறுப்புகளை நமக்கு கொடுத்ததின் காரணத்தின் காரணமாக நமக்கு கேள்வியை கேட்கக்கூடியவனாக அல்லாஹ் மறுமையில் இருப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயம் சீர்பெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வழிகாட்டுதலையும் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த மார்க்கங்களினுடைய சிறப்பை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அதனுடைய அவசியத்தையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் ஒரு வசனத்தில் கூறும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, ஓ அன்புசக்கும் அகலிக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என அல்லாஹ் தஆலா நம்மை கட்டளை பிறப்பித்துள்ளார். நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து நாம் பாதுகாக்க வேண்டும் என்று கூறினால் நம்மளும் நம்முடைய குடும்பத்திலும் மார்க்கம் சார்ந்த அந்த சிந்தனை இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு கீழாக இருக்கக்கூடிய அந்த மனிதர்களின் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா மறுமையில் நாம் இவ்வாறு அவர்களை கவனம் செலுத்தாமல் விட்டுவிட்டால், அவர்கள் தனக்கு மனதில் தோன்றிய வண்ணம் அவர்கள் நடக்க ஆரம்பித்து விட்டால், மறுமையில் அந்த தீமையை மட்டுமே செய்து வாழ்ந்து மரணித்த அந்த மனிதனுடைய நிலைமையை பற்றி நாம் மறுமையில் என்ன நடக்கும் என்பதை நாம் காண முடியும் என்றால் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் ஒரு வசனத்தில் கூறுவான். அந்த தீமையை செய்த உலகத்தில் தீமையாய் செய்து வாழ்ந்து மரணித்த அந்த மனிதன் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் கூடக்கூடிய அந்த வார்த்தையை குர்ஆனில் பதிவு செய்யும் போது, வகாலு ரப்பனா இன்னா அதைனா சாததனா வ குபரானா, அந்த தீயவர்கள் குறிப்பிடுவார்கள், எங்களுடைய ரப்பனே, எங்களுடைய தலைவர்களும் எங்களில் பெரியவர்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டு நடந்தோம். ஃபஅதல்லூன சபீலா, நாங்கள் தப்பான வழி.
نحمده ونصلي على رسول الكريم. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن.